ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேப்பர்லேயோ நியூஸ்லேயோ இல்லை எஃப்எம்லேயோ அடிக்கடி செய்திகளில் வரும், இந்த மாதிரி காதல் தற்கொலை, காதலைக்கு வந்து வீட்டில் ஒத்துக்கலை, பெற்ற பெற்றவர்கள் ஒத்துக்கலை, ஜாதி பார்க்குறாங்க, மதம் பார்க்குறாங்க, லவ்வை ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி காதலில் தோல்வி, காதல் தோல்விக்காக சில தற்கொலை பண்ண விஷயங்கள் நிறைய பார்த்துக்கிறோம். ஊட்டி மலையிலேருந்து ஊத்திட்டாங்க, ஊந்துட்டாங்க கீழே, தற்கொலை பண்ணிட்டாங்க. கொடைக்கானல் மலையிலேருந்து ஊந்துட்டாங்க கீழே, விஷம் கொடுத்து தற்கொலை பண்ணி கொண்டார்கள், தூக்கு மாட்டின்னு ஒரே கையில செத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கதைகள்லாம் பார்த்துக்கிறோம். இளநீல விஷம் கலந்து கொடுத்து காதலர்கள் தற்கொலைன்ற மாதிரிலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த காதலர்கள் தற்கொலைன்றதெல்லாம் ரொம்ப ரேர். அதெல்லாம் ரொம்ப ரேர். இப்போ அதெல்லாம் மலையேறிட்டாங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்துட்டு லவ் பண்ண பிடிக்கலன்னா பொடி அப்படின்ட்டு இன்னொரு பொண்ணை பார்க்கறது. ஒரு பையன் ஒரு பொண்ணு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லவ் சரியில்லைன்னு சொன்னா second, third, fourth, fifth, sixth, tenth வரைக்கும் போயினுக்குது. இப்போலாம் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் மாதிரி ஒன்றாவது லவ் ரெண்டாவது லவ்னு பத்து லவ் பாஞ்சு லவ் நிறைய லவ் போயினுக்குது. அதனால காதல் தோல்வியினால சாவறதெல்லாம் இப்போ ரொம்ப கம்மி. ஆனா மாறுதலாக ஒருதலை காதல், ஒருதலை காதலுக்காக பெண்ணை கொலை செய்ய கொலை செய்தனர், அந்த பொண்ணை வாயை வெட்டிட்டானுங்க, தலையை வெட்டிட்டானுங்க, கழுத்தை எடுத்துட்டானுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஒருதலை காதலால கொலை செய்யப்படுற பெண்ணா இருந்தாலும் சரி, கள்ளக்காதல் பிரச்சனைனால நடக்கிற நடக்கிற படுகொலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கூலிக்கு ஆள் அனுப்பி செய்யும் கொலைகளாக இருக்கட்டும், அவ்வப்போது நிறைய நடந்துகிட்டே இருக்கு. என்னதான் உண்மையான லவ்வுக்கு யாரெல்லாம் தற்கொலைகள் செய்யாமல் இருந்தாலும் இந்த ஒருதலை காதலுக்கும் கள்ளக்காதலுக்கும் நிறைய கொலைகள் நடக்குதுன்றது இப்ப சகஜமா போச்சு. இதே போல இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரவுடியும், பாவமான போய் ரவுடின்னு பேரை வச்சுட்டாங்க அந்த பையனை, பாவம் அழகாகிறான் சின்ன பையன். ரவுடியும் பார்த்தீங்கன்னா ஒருதலையாக காதலித்து பின்னர் அந்த காதலுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்து காதலை வீட்டில் இருக்கிறவங்களே சேர்ந்து அந்த பையனை போட்டு தள்ளுற அளவுக்கு ஆகிப்போச்சு. இன்னைக்கு நம்ம அவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நபரின் பெயர் வந்து கபிலன். இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல கபிலனை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த கபிலன்? அதாவது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் துறைமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்து பக்கத்துல கே கே நகரை சேர்ந்த நாராயணன் அப்படிங்கிற ஒரு மகன் தான் இந்த கபிலன். ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கின்னு சிறைக்கு போயிட்டு வந்துக்குது. அந்த ஏரியால பார்த்தீங்கன்னா தாவுத்தா காமிச்சின்னு இந்த அடிதடி வழக்கு, வழிப்பறி வழக்கு, கொலை முயற்சி, இந்த மாதிரி வழக்குல தான் கைதாயிருக்காப்புல. கொலைகளெல்லாம் செஞ்சு பெரிய தாதாலாம் கிடையாது, பெரிய பெரிய ஐட்டங்காரெல்லாம் கிடையாது, சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணிக்கின்னு ஏரியாவுக்குள்ள அப்படியே சுத்தி நின்றாப்புல இந்த கபிலன். இவர் என்ன பண்ணிக்கிறாரு, அதே பகுதியை சேர்ந்த லாவண்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு மேல உயிருக்கு உயிரா ப ப லவ் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. என்னதான் லவ் பண்ணாலும் இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல எவ்வளவு பணம் வச்சுக்கிறேன், உன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, உங்க அம்மா அப்பா எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்க, நீ என்ன படிச்சுக்கிற, பிற்காலத்துல எப்படி என்னை காப்பாத்துவ அப்படிங்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கலா அது உண்மையான விஷயம்தான். ஏன்னா பிளாங்கா ஒரு பையனை நம்பி போறதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா நீ என்ன பண்ணுவ, உன்னை நம்பி நான் லவ் பண்ணிட்டு வந்து வீட்டில் உட்காந்து பாத்திரம் தொழில் போலீஸ்காரன் வந்து தூக்கின்னு போகும்போது போறதுக்கா, நீ என்ன ஒரு கேஸ்ல மாட்டிப்போ போலீஸ்காரன் வந்து வந்து பொய் கேஸ் போட்டு தூக்கின்னு போறதுக்கா, அப்ப இவங்க வாழ்க்கை என்ன ஆகும், பாதி நேரம் அம்மா வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் தெளிவா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பசங்களும் சரி, பசங்களும் சாதாரண ஆள் கிடையாது. பொண்ணு நல்லா செட்டில்டா, பொண்ணு படிச்சுக்குதா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் நம்ம டௌரி நிறைய வருமா, இல்லை நான் அவங்க அம்மா அப்பா நம்ம சும்மா உட்காந்தா கூட அவங்க அம்மா அப்பா வந்து துட்டு குத்து நம்மள சாப்பாடுக்கு வழி வைப்பாங்களா, அந்த மாதிரி நிறைய வேலையும் எல்லாம் எல்லாம் தில்லாலங்கடிகளும் நல்லா யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த பெண் வந்து இது ரவுடி, இவன் ஏரியாவில் ரவுடியாக ஃபார்ம் ஆகிக்கிறான், அப்பப்போ போலீஸ் ஸ்டேஷனில் புடிச்சின்னு போய் கே ஜெயிலுக்கெல்லாம் போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணு அவாய்ட் பண்ணிக்குது, வேணாம். அதாவது சொல்லலை அந்த பிள்ளை அவங்ககிட்ட போயிட்டு நீ ரவுடியாகிற அப்படி இப்படிலாம் சொல்லலை, காதல் வேண்டான்னு சொல்லி டீசெண்டாக ஒதுங்கி இருக்கு. ஆனாலும் இவர் என்ன பண்ணிக்கிறாரு, பின்னாடியே போயிட்டு பயங்கரமா லவ் டார்ச்சர்லாம் பயங்கரமா கொடுத்துக்கிறாப்புல. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த லாவண்யா அவர்கள் வீட்டுல போய் சொல்லி அவங்க அவ லாவண்யா அவர்களும் சரி அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளாகி பயங்கரமான கோபத்துக்கே வந்துட்டாங்க. நான் இந்த பொ என் வீட்டு பொண்ணு நல்லா தானே ஒழுங்கா தானே இருக்குது, லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி இவனை போட்டு டார்ச்சர் பண்ணுகிறா அப்படி இந்த பையன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான கோபத்துல இருக்கிறாங்க. சமீபத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் விஷயமா உள்ள போயிட்டு வெளியே வராரு. அதாவது பாத்தீங்கன்னா இவங்க வீட்லயும் கம்ப்ளைண்ட்லாம் குத்துறாங்க, பேசிலாம் ஸ்டேஷன்ல மிரட்டிலாம் அமுச்சுக்கிறாங்க. ஆனாலும் கேட்கல. உள்ள போயிட்டு வேற ஒரு கேஸ் விஷயமா உள்ள போயிட்டு என்ன பண்ணிடுறாரு கபிலன், என்ன பண்ணிடுறாரு, ஜாமீன்ல வெளியே வராரு. வெளியே வந்துட்டாங்கன்றது லாவண்யா குடும்பத்துக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே ஜூன் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபது அன்று என்ன பண்றாரு, பெரம்பலூர்ல தீயணைப்பு நிலையம் அருகே உள்ள ஒரு மைதானத்துல உட்காந்து கபிலன் என்ன பண்றாரு, சரக்கு அடிச்சுங்கிறாப்புல. மது அருந்திவிட்டு என்ன பண்றாரு, நேரா பக்க அந்த அந்த வழியா போன லாவண்யாவோட தம்பி இருக்கிறாப்புல குணசேகரன், அவரை கூப்பிட்டு என்ன பண்றாரு, பிரச்சனை பண்றாடா அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ண உடனே குணசேகரன் வீட்டுக்கு நேரா என்ன பண்றாரு, வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கே வராரு. வந்து என்ன பண்றாரு கபிலன்னு, அவங்க அக்கா லாவண்யாவை பார்த்து என்ன சொல்றாருன்னா, உன் தம்பி குணசேகரன் தேவையில்லாம பிரச்சனை பண்ணுகிறான், கிட்ட ஏத்துலாம் பேசுறான், சொல்லி வை, அவனை அவதான் செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கலாய்ச்சி விட்டு சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு என்ன பண்றாப்புல கபிலன் அவர் வீட்டுல போய் படுத்து தூங்குறாப்புல. தூங்குறாப்புல தூங்குன உடனே என்ன ஆகுது, மேட்ரு அவங்க வீட்டுக்கெல்லாம் போகுது. லாவ லாவண்யாவுக்கு ஒரு அக்கா இருக்கிறாப்புல, அவங்க அக்கா வீட்டுக்காருக்கெல்லாம் மேட்ரு போகுது. அவங்க அக்கா பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரோகிணி, அவருடைய கணவர் அரவிந்த். எல்லாருக்கும் மேட்ரு போகவே எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. கொந்தளிச்சுட்டு என்ன பண்றாங்க, ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபது அன்று என்ன பண்றாங்க, நேரா போறாங்க அவங்க வீட்டுக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம லாவண்யாவுடைய அக்கா வீட்டுக்காரு அரவிந்த் அவர்களுக்கும் இந்த கபிலன் அவர்களுக்கும் ஏற்கனவே நிறைய தகராறு இருந்திருக்கு. வீட்டுக்கிட்ட வந்து லவ் பண்றான் அப்படி இப்படின்னு டார்ச்சர் பண்ணவே அப்பவே நிறைய பேர் ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை இருக்கு, வாய் தகராறுலாம் இருக்கு. ரெண்டு பேரும் ஏற்கனவே முன்விரோதம் காரணமா தான் இருந்திருக்காங்க ரெண்டு பேருமே. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இவன் போகும்போது வரும்போதெல்லாம் அந்த புள்ளைய டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி ஜெயிலுக்கே போயிட்டு வந்தாலும் சரி வந்து டார்ச்சர் பண்ணே இருந்துக்கிறான். அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா சுப்பிரமணிங்கிறவர் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் தான் செஞ்சிருக்காரு. இந்த கபிலன் அவர்களும் ரியல் எஸ்டேட் தொழில் தான் செஞ்சிருக்காங்க. தொழில் ரீதியாகவும் இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய போட்டிகள் இருந்திருக்கு. அவங்க அப்பா இவன் மேல கானில் தான் இருந்துக்கிறாப்புல. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் அதிபர் சுப்பிரமணி லாவண்யாவோட அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி அப்படிங்கிற ஒரு மனைவியும் ரோகிணி, லாவண்யா, திவ்யா அப்படின்னு மூணு மகள்களும் உள்ளனர். இந்த மூத்த பொண்ணு ரோகிணியோடைய கணவர் தான் இந்த அரவிந்தன். அரவிந்தனும் செம்ம கால் நகராரு. இவன்னா இவன் நம்ம மச்சின்ச்சே வெளியவும் போட மாட்டான், வரவும் விட மாட்டான், எங்க போனாலும் லவ் டார்ச்சர் குத்துனுக்குறான், அந்த புள்ளைய பாவம் அது படிக்க வேண்டிய வயசுல படிக்கவும் விட மாட்டான், வெளியே மன உளைச்சல் குத்துனுக்குறான்னு சொல்லி எல்லாருக்குமே செம்ம டென்ஷன் ஆகி போச்சு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் ஸ்டேஷன்ல போய் அவங்க அப்பா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காப்புல. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு தடவை வார்னிங்கும் பண்ணி அனுப்பிச்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா திருப்பி இவன் டார்ச்சர் கொடுக்குறான்னு தாங்காம அதுக்கு அடுத்ததான் திருப்பி ஸ்டேஷன்ல இவன் மேல கேஸையும் போட்டு திருப்பி உள்ளேயும் போட்டுக்கிறாங்க. திருப்பி ஜாமீன்ல வந்தவன் திருப்பியும் சும்மா கிடையாது. இந்த பிள்ளைய எங்க வெளியே பார்த்தாலும் சும்மா டார்ச்சர் பண்ணுகிறது, வழியை மறைச்சு துன்புறுத்துறது, தேவையில்லாம லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லி பயங்கரமா டார்ச்சர் பண்றது. இதனால என்ன ஆகுதுன்னா கபிலன் மேல பயங்கரமான ஒரு கோவத்துல இருக்கிறாங்க இவங்க. இவன் என்ன பண்றது, நம்ம வீட்டுல இருக்கிற மொத்த பேருக்கும் மன உளைச்சல் குத்துனுக்குறானே, புள்ளைய ஒழுங்கா வாழ விட மாட்டானே, பிள்ளைக்கு லவ் டார்ச்சர் குத்துனுக்குறானே, இவன் கேஸை போட்டு உள்ள தள்ளிட்டு வந்தாலும் வந்து லவ் டார்ச்சர் குத்துனுக்குறானே, இன்னைக்கு வீட்டுக்கே வந்து கலாச்சிட்டு போயிட்டானே இவன், அவன் தம்பியையும் கலாச்சிக்கிறான்னு சொல்லி என்ன பண்றாங்க, மொத்தமா சேர்ந்து எல்லாம் சேர்ந்து இவனை எப்படியோ விட்டுருக்க கூடாதுன்னு சொல்லி ஆரம்பத்துல டென்ஷன்ல என்ன பண்றாங்க, மொத்தமா அவன் வீட்டுக்கு போயிட்டு நேரா கபிலன் என்ன பண்றாங்க, குண்டு கட்டாக தூக்கின்னு வராங்க. அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா குணசேகரன், அவங்க அக்கா கணவர், எல்லா அக்காக்கார கணவர் அரவிந்த் தலைமையில பத்து பேர் மேல போறாங்க. எல்லாம் இவங்க ஆட்கள் தான், சொந்தக்காரங்க தான். இவங்க ரவுடியோ தாதாக்களோ கூலி ஆட்களோ கிடையாது. இவங்க சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லவ் டார்ச்சர் கொடுத்தோம்னா இவங்க எல்லாம் வெறியில வீட்டுல இருக்கிற சிண்டு வண்டு கிண்டுன்னு எல்லாம் கிளம்பி போகுது. எல்லாம் போயிட்டு என்ன பண்றாங்க, நேரா அவனை தூக்கின்னு தூக்கி குண்டு கட்டாக தூக்கின்னு போயிட்டு துறைமங்கலம் விஓ விஓ அலுவலகம் அருகே வச்சு சர மாதிரியா தாக்குறாங்க. பயங்கரமா அடிச்சு என்ன பண்றாங்க, லாஸ்டா மறை அவங்க ஒரு சேஃப்டிக்கு வச்சு இந்த கத்தியெல்லாம் எடுத்து என்ன பண்றாங்க, தொண்டையிலேயே குத்திட்டு இருக்கிறாங்க. நல்லா கழுத்தையே அறுத்து போட்டுறாங்க. அவ்வளவு வெறி ஆகி போச்சு உங்களுக்கு. கபிலன் வந்து இறந்துடுறாரு. விசாரணையில பாத்தீங்கன்னா குணசேகரன், அரவிந்த், கோபி, கார்த்திக், விஜய், சரண்ராஜ், ராஜேஷ், சுப்பிரமணியம், அவர் மனைவி தனலட்சுமி. அதாவது அவங்க அம்மா பாவம், அந்த அம்மாவுக்கு எவ்வளவு வெறி இருக்குன்னு பாத்துங்க. தன் புள்ளையோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது, தன் பிள்ளைய இப்படி போட்டு டார்ச்சர் பண்றான் ஒரு ரவுடி பையன், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அப்படின்னு அந்த அம்மா கூட இன்வால்வ் இதுல. அந்த ஏன்னா பத்து பேர் அரெஸ்ட் செய்யப்படுகிறார்கள். தன் மகளை லவ் டார்ச்சர் செய்ததால எல்லாருமே கொன்றோம் அப்படின்னு சொல்லி விசாரணையில வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இறந்த கப கபிலன் மீது அடிதடி, வழிப்பறி, கொலை முயற்சின்னு சொல்லி ஒரு பத்து வழக்கு கிட்ட இருக்கான். அதாவது பாத்தீங்கன்னா நீ காதல் பண்ண ஓகே, அந்த காதலுக்காக உன்னுடைய தொழிலை விட்டியா? நான் இவ்வளோ ரவுடியா இருந்தேன், இவ்வளோ பெரிய தாதாவா இருந்தேன், இன்னைக்கு திருந்திட்டேன், கூலி வேலைக்கு போறேன், ஒரு கூலி வேலைக்கு கூட போ, ஒரு தள்ளு வண்டி கூட ஓட்டு, இன்னைக்குன்னா வேலையா இல்லை, நான் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போறேன், உன்னுடைய கா உன்னை நீ எனக்கு வேணும், உன்னுடைய காதலுக்காக நான் எப்படி மாறிட்டேன் பாரு, இந்த ரவுடிசம் பண்றது கிடையாது, கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் பாரு, ஒரு ஒரு கை வண்டி ஓட்டுறேன், ஒரு குட்டியான ஓட்டுறேன், ஏதாவது ஒன்று போ, ஒரு ஏதாவது அந்த பொண்ணை மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக அந்த மாதிரி எதனா பண்ணியிருந்தாலும் ஓகே. நீ எப்பயுமே ரவுடிசம் தான் பண்ணிருப்ப, நான் தாதாவா தான் ஆவேன், அப்பப்ப கேஸ் தான் வாங்கின்னு உள்ள போவேன், இந்த மாதிரி கேஸ் வாங்கின்னு உள்ள போறவன் இந்த மாதிரி ரவுடிசம் பண்றவங்கள தாதாக்களை எந்த பொண்ணு விரும்பும்? எந்த பொண்ணுமே விரும்பாது. அப்படியே ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணுக்கு தெரியும், நம்ம பெற்றோர் பெற்றோர்கள் வந்து நம்மளை பாலுங்கத்தில் தான் தள்ளுறாங்கன்னு தெரிஞ்சுதான் போவோமே தவிர யாரும் சந்தோஷமா போக மாட்டாங்க.
நீ வந்து பெரிய பணக்கார வாழ்க்கை தர தேவையில்ல, லக்ஸூரியஸான வாழ்க்கை தர தேவையில்ல, மூணு வேளை சோறு, நைட் ஆனா என் புருஷன் வீட்டுக்கு வந்துருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு பொண்ணு கொடுத்தா போறோம். என் புருஷன் எங்க இருப்பான்னு தெரியாது, ஸ்டேஷனுக்கு தூக்கி போவாங்களா, இல்லை ஜெயிலுக்கு தூக்கி போவாங்களா, குண்டாஸ்ல போடுவாங்களா, இல்லை தலைமறை வாயிடுவாரா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இந்த மாதிரி எந்த பொண்ணுமே ஒத்துக்க மாட்டா. அதாவது இவங்க பண்ணது ரைட்டுன்னு சொல்ல வரல, இவங்க பண்றது பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. ஏன்னா ஒரு ஒரு பையனை கொலை செய்யறதுன்றது வந்து நீங்க உங்க யாரையும் கொலை செய் நம்மளை கொலை செய்யறதுக்கு நம்ம நம்மளை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்துல ஒரு காதலுக்காக உங்க பொண்ணை டார்ச்சர் பண்றதுக்காக நீங்க கொலை பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. அதுக்கு அது வந்து காவல்துறையோ நீதித்துறையோ தான் பண்ணும், அது தப்பு. ஆனா ஒரு பெண்ணை காதலிக்கிறதுக்கு நீ ரவுடிசத்தை விட்டுட்டேன் அப்படின்னு நார்மல் மனுஷனா இதில் காதலிச்சிருப்பான் அந்த பொண்ணு. நீ ரவுடியா தான் இருப்பேன், தாதாவா தான் இருப்பேன், நான் ஜெயிலுக்கு தான் போவேன்னு சொன்னா எப்படி எந்த காதலிக்கும்? அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த சின்ன பையன் அந்த முகத்தை பாருங்க, இவனெல்லாம் குத்தி கொலை பண்ணி போகணுமா, இல்லை இவன் ரவுடி ஆகணுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. சும்மா ஏரியாக்குள்ள நானும் ரவுடின்றது ஒரு பத்து பேர் ஏற்றி வருத தலை, நீ தான் தலை ரவுடி, நீ பெரிய ஆள் ஏற்று, இந்த மாதிரி ஒரு ஒரு வெத்தான ஒரு மேற்படையான பேச்சுக்குனால நிறைய பேர் கட்டுறாங்க. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம், ரவுடிசத்தை விடுங்க, நல்ல பசங்களா இருங்க. சின்ன வயசுலயே பெற்றோர்களை கண்டிச்சு வளங்க, இல்ல ஆசிரியர்களை கண்டித்து வளர்க்க விடுங்க. அவங்க எல்லாம் தவறுறதுனால தான் சமுதாயத்துல பிறகு போலீஸ்காரங்களால் லத்தியால அடிக்கப்பட்டும் என்கவுண்டர்ல கொல்லப்பட்டும் நிறைய ரவுடிகள் உரு உருவாகுறாங்க. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். இவ்வளவுதான் கபிலனோட கதை. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel Sattamedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine, and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H. Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.